லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
மற்றும் விளைநிலங்களை சேதப்படுத்துவதும் மனிதர்களை தாக்கும் சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அதிகரித்துதான் வருகிறது. இந்த நிலையில் பந்தலூர் அருகே நெல்லியாளம் பகுதியில் நேற்றிரவு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குடியிருப்பு பகுதியில் நுழைந்து வீட்டின் கதவை வந்துட்டு உடைத்து வீட்டிற்குள் நுழைய முயன்றதால் குடியிருப்பு வாசிகள் வந்துட்டு மிகுந்த அச்சமடைந்தனர். அப்போது அருகில் இருந்த மற்ற குடியிருப்பு வாசிகள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தும் காட்டு யானையை விரட்ட சத்தம் எழுப்பியதை அடுத்து காட்டு யானை வந்துட்டு அப்பகுதியில் இருந்து சென்றது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் யானை நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில் வந்துட்டு ஈடுபட்டு ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நள்ளிரவு குடியிருப்பு பகுதியில் நுழைந்து வீட்டின் கதவை உடைத்த காட்டு யானையால் பரப்ப பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இரவு முழு இரவு முழுவதும் தோட்ட தொழிலாளர்கள் வந்துட்டு இந்த யானையின் அச்சுறுத்தலுக்கிடையே கடும் பயத்தோடு இரவு முழுவதும் தஞ்சமடைந்தனர்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பிரபு.